கோதா ஸ்துதி ஏற்பட்டதன் கதை. கோதாஸ்துதியானது எங்கே ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தா ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற திவ்யதேசத்திலே. ஒரு சமயம் சுவாமி தேசிகன் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஆண்டாள் உற்சவத்தை சேவிக்க சென்றிருந்தாராம். அப்படி போகும் பொழுது ஆண்டாளை போய் சேவித்து விட்டு சுவாமி தன்னுடைய திருமாளிகைக்கு திரும்பிவிட்டார். ஆண்டாளுடைய ஆச்சரியமான சேவையை பார்த்த உடனே கவிசிம்மமான இவருக்கு கவிதை தோன்றி இருக்க வேண்டும். ஆனால் இந்த கோதையினுடைய மகிமையை நான் என்ன பாடுவது, ஸ்ருதிகளே பாட முடியுமோ முடியாதோ என்று நினைக்கும் பொழுது இவளுடைய மேன்மையை நாம் பாடுவதா, இதெல்லாம் சரியா இருக்காது அப்படின்னு திரும்பி வந்துட்டாராம் சுவாமி தேசிகன். வந்து அவர் திரு திருமாளிகையிலே இருந்து கொண்டிருக்கிறார். இது உற்சவ காலம், அதனால புறப்பாடானது நடக்கும். சுவாமியினுடைய திருமாளிகை புறப்பாடு நடக்கக்கூடிய வீதியிலே இல்லை, அது வேற இடத்துல இருக்கிறது, கோவில் பக்கம்தான். ஆனால் அந்த திருவீதியில இல்ல, புறப்பாடு நடக்கக்கூடிய வீதியில இல்ல. அப்படி இருக்கும் பொழுது அன்றைய தினம் என்ன ஆயிற்றாம், ஏதோ காரணத்தினால திடீர்னு கொட்டு சத்தம் கேட்டுதான். ஆண்டாள் பொதுவா அந்த வழியா வர வழக்கம் இல்ல, ஆனா ஏதோ மேளதாளம் சத்தமா கேட்கிறதேன் வெளியில வந்து சுவாமி பார்க்கிறார். பார்த்தா ஆண்டாள் ஆச்சரியமாக வரா, ஏழிண்டு வரா அந்த இடத்துல. அன்னைக்குதான் சுவாமி போய் சேவிச்சுட்டு வந்திருக்கார். ஆண்டாள திரும்பிட்டார், மௌனமா திரும்பிட்டார், ஒன்னும் பேசாமல் திரும்பிட்டார், பாடாமல் திரும்பிட்டார். அப்பேற்பட்ட சுவாமியினுடைய திருமாளிகை வாசலுக்கு ஆண்டாள் தானே எழுந்தருளினாளாம். இப்படி இவள் எழுந்தருளின கருணையை பார்த்தவுடன் சுவாமி தேசிகனுடைய மௌனம் கலைந்து கோதா ஸ்துதியானது பிரவாகமாக வந்ததாம். மௌன துருகோ முகரயந்தி குணாஸ்துதியாக என்று சொல்லி இவரே இத பதிவு செய்து வைத்திருக்கிறார் இந்த ஸ்தோத்திரத்திலே. சுவாமி ரெக்கார்ட் பண்ண விஷயம் இது. கோதா ஸ்துதியானது கோதையினுடைய கருணையினால் இவர் மௌனம் கலைந்ததால் ஏற்பட்ட ஸ்தோத்திரம் அப்படிங்கிறது. இந்த கதைக்கு இன்னொரு வருஷனும் இருக்கு. அது என்னன்னு கேட்டா, சுவாமி கோதையை போய் சேவித்தது ஒரு பிரதோஷத்தன்று அப்படிங்கிறான். பிரதோஷ காலத்துல மகான்கள்லாம் பேசுவதில்லையா, மௌன விரதம் இருப்பார்களாம். பிரதோஷ காலம் அப்படிங்கிறது அந்த சாயங்கால வேளை, துவாதசி திரையோதசி கூட கூடக்கூடிய சாயங்கால வேளையிலே பொதுவாக பேசுவதில்லை மகான்கள், மௌனமாகவே இருப்பார்களாம். சுவாமி தேசிகனும் அத்தகைய மௌன விரதத்தை பிரதோஷ காலத்திலே தரித்திருந்தார். அப்பொழுது ஆண்டாள் எழுந்தருளி இருக்க, எதேச்சியாக எழுந்தருளி இருக்க, அவருடைய மௌனமானது கலைந்து இந்த ஸ்துதி பிறந்தது அப்படின்னும் ஒரு கதை சொல்லுகிறார்கள். சரி, இப்படி ஆண்டாள் திடீரென்று அவள் செல்லாத வீதியிலே சுவாமி தேசிகன் திருமாளிகை வாசலுக்கு வரவேண்டிய காரணம் என்ன?
அது என்ன ஆயிற்றாம், அன்றைய தினம் அவள் பொதுவாக எழுந்தருளக்கூடிய வீதியிலே ஏதோ அசந்தர்ப்பம் ஏற்பட்டு விட்டது. அதனால் அவளால் அங்க செல்ல முடியவில்லை. இது அவளுடைய சங்கல்பம் தான், அவளுடைய கருணை தான். என்னை பத்தி ஒரு பாடலை தேசிகன் வாயால கேட்க வேண்டும் என்கிற ஆசையினால் கோதை தானே நடத்தி வைத்த லீலையாக்கும் இது. இப்பேற்பட்ட அனுகிரகத்துடன் பிறந்த ஸ்தோத்திரம் கோதாஸ்துதி. இந்த ஸ்துதியானது எந்த உற்சவ காலத்திலே நடந்தது அப்படிங்கிறத பத்தியும் இரண்டு கருத்துக்கள் உள்ளன. ஒரு கருத்தின்படி திருவாடிப்பூர கால உற்சவத்திலே நடந்ததுன்னு சொல்லுகிறார்கள். இன்னொரு கருத்தின்படி வசந்தோத்சவத்தின் பொழுது இந்த பிரகரணம் நடந்தது அப்படின்னு சொல்றது வழக்கம். வசந்தோத்சவ காலத்திலே இது நடந்திருக்கலாமோ என்று தோன்றுகிறது. அது இன்னும் பொருத்தமாக இருக்குமோன்னு தோன்றுகிறது. காரணம் என்ன காரணம் என்னன்னு பார்த்தா, இந்த கோதாஸ்துதியானது எந்த சந்தஸ்ல அமைஞ்சிருக்குன்னு பார்க்கணும். முதல் இருபத்தி ஏழு ஸ்லோகங்கள் வசந்த திலகா அப்படிங்கிற சந்தஸ்லயே வருகிறது. வசந்தோத்சவ காலத்துல வசந்தமா ஆண்டாள் ஏழி இருக்கும் பொழுது சுவாமி சாதிச்ச ஸ்தோத்திரம் இது அப்படிங்கறதுனாலேயே வசந்த திலகா சந்தஸ்ல இதை அமைச்சிருப்பார் போலும் அப்படின்னு தெரிகிறது. இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் மாலினி அப்படிங்கிற சந்தஸ்லே வந்திருக்கிறது.